அன்பு நேயர்களே, இது ஒரு முஸ்லிம்கள் மத்தியில் ஒரு பிரச்சனைக்குரிய விடயத்தை சொல்ல போகின்றோம். ஆரம்பத்திலே இந்த விடயம் என்னவென்றால், மகர சிறைச்சாலையில் ஒரு முஸ்லிம் பள்ளிவாசல் இயங்கினான். இது சிறைச்சாலை கைதிகளுக்காக கட்டப்பட்டது, பழமை வாய்ந்த பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை சிறைச்சாலை நிர்வாகம் மூடி போட்டு, இதுதான் செய்தி. அந்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் முஸ்லிம் எம்பிக்கள் கேட்கிறாங்க. நான் சொல்றேன், அந்த பள்ளிவாசல் திறக்கவே கூடாது. என்னடா இது ஆச்சரியம் இருக்குல்ல? சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற பள்ளிவாசல் திறக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அதுல யாராவது உடன்படுவீங்களோ அதுல எதிர்ப்போ எனக்கு அது தெரியாது. நான் சொல்லுவது ஒரு நியாயமான கருத்தாகத்தான் இருக்கும் அது. ஏனெனில் சிறைச்சாலைக்கென்று கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்றால் அது சிறைச்சாலைக்குரிய சிறை கைதிகளுக்கு மாத்திரம் பயப்பட வேண்டும். ஆனால் வெளிநகர்களும் போய் அங்க மிக்ஸ் பண்ணக்குள்ள எவ்வளவோ நிர்வாக சிக்கல் இருக்கா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதை இதை கொஞ்சம் ஆஹ் உணர்வு ரீதியாக பார்க்கணும். சிறைச்சாலைக்குரிய பள்ளிவாசல் என்று சொன்னால் அது சிறைச்சாலைக்குரிய மாதிரி இருக்கணும். இது சிறைச்சாலைக்குரிய பள்ளிவாசலுக்குள்ள கைதியும் தொலைக்குள்ள இவங்களும் போய் நிற்பாங்களாம். இது குறித்து தான் நாம் இன்றைக்கு பேச போறோம். முதல்ல ஆரம்பமே தான் இந்த இந்த மகரையண்டா எங்க இருக்கு? எனக்கே உண்மையில அந்த மகரையண்டா எங்கன்னு தெரியாதா? நான் நினைச்சிட்டேன் மகர கடவத்தை அந்த ஏரியால இருக்கண்டு. அங்கெல்லாம் இல்ல, மகர கடவத்தைன்னு கடவத்தை ஏரியா கிட்ட ஒரு உள்ள ஊர் அது, அந்த ஊர் இல்ல அது. மகர சிறைச்சாலை பள்ளிவாசல் திறக்கப்படுமா என்பதுதான் இந்த கருப்பொருள். முதல் நாம் அதில் ஆஹ் அது திறக்கப்பட மாட்டாது என்று நீதி அமைச்சர் டாக்டர் ஹர்சன நாணயக்கார சொல்லிட்டார். உண்மையிலே திறக்கப்படாது. மகர பிரிஷன் என்பது வெஸ்டர்ன் ப்ரௌன்ஸ் மேல் மாகாணத்துல கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல மகர டிவிஷனல் செக்ரட்டரி இருக்கிற ஒரு ஏரியா. பாத்து எங்க போகுது பாத்தீங்களா? கம்பா டிஸ்ட்ரிக்ட் நான் நினைச்சுதான் கிளம்புக்குலாம் இருக்கண்டு. கம்பா டிஸ்ட்ரிக்ட்குள்ள இருக்குது மகர பிரிஷன் என்பது. Located in Mahara, a town in the Mahara divisional secretariat. Uh, it is situated along uh, A one ரோட்ல இருக்காம் இது. மகர சிறைச்சாலை வளவில் காணப்படும் பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்கப்படக்கூடாது என நீதி நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி இரண்டாம் தேதி போன மாசமா இந்த மாசமும் தெரியல, இருபத்தி ரெண்டாம் இந்த மாசம் தான், ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்ற வாய்மொழி வாய்மொழி மூலமான விடைக்கான வினா நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் எம்பி அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதில் அளித்திருக்கின்றார். மகர சிறைச்சாலை வளவில் காணப்படும் பள்ளிவாசலுக்கு வெளியார் வருவதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. எனவே அந்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாது. மகர சிறைச்சாலை வளவில் காணப்பட்ட பள்ளிவாசல் சிறைச்சாலை திணைக்களத்தின் உரிய அனுமதி பெறப்படாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதலாவது எந்த அனுமதியும் இல்லாம அந்நேரம் பழையதானே ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டு பழமை வாய்ந்த பள்ளி அது, இப்ப நேற்று இல்லை அது. ஆனால் இவங்களுக்கு என்ன விலை வெளியாக்களுக்கு? அத்துடன் சட்டவிரோதமான பாதைகள் ஊடாக வெளியாட்கள் பலரும், இதான் பாயிண்டா கேளுங்க நல்லா. அத்துடன் சட்டவிரோதமான பாதைகள்னா ஏதோ ஒரு வழி ஒன்றை ஜெயிலுக்குள்ள ஏற்படுத்திருக்காங்க, அதான் சட்டவிரோதமான பாதை என்பது. அப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கிற பள்ளிக்கும் வெளியிருக்கிற வீதிக்கும் ஒரு இல்லீகல் ரோட் ஒன்றை ஏற்படுத்திருக்காங்க. எப்போது அது தெரியல. ஆஹ் எனது அத்துடன் சட்டவிரோதமான பாதைகள் ஊடாக வெளியாட்கள் பலரும் பள்ளிவாசலுக்கு நுழைந்துள்ளனர். இதன்போது சிறையில் இருப்பவர்களுக்கு செல்போன்கள், போதைப் பொருட்கள் போன்றவை வீசப்பட்டன. அதே நேரம் இஸ்லாமியர் ஒருவர் இறக்கும் போதும் விவாக நிகழ்வுகளின் போதும் பலர் இந்த பள்ளிவாசலுக்கு வந்தனர். இப்ப திருமணம் ஒன்று முடிக்கிறோம்னா பள்ளிவாசல்ல செய்வாங்கல்ல, அந்த நேரம் ஒரு கிரவுட் போகும். இப்ப யாராவது இறந்து போனாங்க என்றால் முஸ்லிம் மையங்கள் பள்ளிவாசலை வச்சு தொழுகை நடத்தப்படும், அதுக்கும் ஒரு கிரவுட் போனால் அப்ப இந்த கைதிகளுக்கு ஒரு டிஸ்டர்ப் இல்லையாப்பா? என்னன்னா அவங்களோட புது கூத்து இதெல்லாம். கைதி கைதியா இருக்கணும், மக்கள் மக்களா இருக்கணும். இதை நானும் அதுல குறியா இருக்கிறேன். அமைச்சர் ஹரிசன சொல்லுவதில் நூற்றுக்கு முன்னூறு உண்மைதானே அது. அங்க உங்களுக்கு என்னடா வேலை? நீங்க எவ்வளவு பணக்காரங்கிறீங்க, பள்ளியை காட்டுங்க. உங்களோட முஸ்லீம் மக்கள் எவ்வளவு இந்த கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளவு ஜெம்பிஸ்காரங்க இல்லையா? ஒரு வளவை வாங்கி பள்ளியை கட்டி எவ்வளவு என்ஜிஓ காரங்க நிக்காங்களே. இந்த ட்ரிங்க மலையில என்ஜிஓ காசு வலிக்குது. சும்மா சும்மா காடு வனங்கள்ல பள்ளி வாசல் கட்டி கிடக்கு, அங்கொண்ட போய் கட்டி கொடுங்க. ஏன் இந்த மாதிரி போய் பண்ணிக்கிட்டு தொல்லை பண்றீங்க அரசாங்கத்துக்கு? இதனால் அதிகாரிகள் கைதிகளிடம் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அதனால் தான் அப்போதைய சிறைச்சாலை அதிகாரினால் பள்ளிவாசல் மூடப்பட்டது. இந்த பள்ளிவாசலை மீண்டும் திறந்தால் அதே பாதுகாப்பு அச்சுறுத்தல் மீண்டும் மீண்டும் ஏற்படும். உண்மைதானே? திறக்கவே கூடாது. அப்படி திறக்கணும்னா எல்லா பகுதியையும் அடிச்சு புளாக் பண்ணிட்டு ஜெயிலுக்குரிய பள்ளி மாதிரி இருக்கணும். கள்ள வழி, நொல்லு வழி, நொடுக்கு வழி, இந்த இல்லீகல் ரோட்ஸ் எல்லாம் மூடணும். வெளியாட்கள் வரக்கூடாத அளவுக்கு பில்டிங் மதில் கட்டப்பட வேண்டும். என்ன இதுல ஒரு நியாயம் இல்லையடா? நீங்க ஒரு இது டூ மில்லியன் மக்கள் இருந்துகிட்டு தொல்லப்படுத்தப்படா அரசாங்கத்தை எல்லாம். எனவே பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க முடியாது என்பதை சிறைச்சாலை அத்தியட்சகர் கடந்த இருபத்தி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலேயே கடிதம் ஒன்றின் மூலமாக அறிவித்துள்ளார். பன்னெண்டு ஆண்டு காலம் மூடிக்கல, உலகம் உள்ளவரையும் அது மூடணும். எந்த கருத்து? சொந்த கருத்து. வாங்கடா, இவனை விஷங்காக்கிட்டு வாங்கடா, வந்த வழியிலே ஓடி போகணும்.
அது உலகம் அழியும் வரையும் அந்த பள்ளிவாசல் இவங்களுக்கு வெளியாக்களுக்கு திறக்கப்படாம ஜெயில் ஜெயில்காரனுக்கு திறக்கப்படணும். அவன் ஏதோ குற்றம் செஞ்சு விட்டு பாவ மன்னிப்பு கேட்டு தொலை போவான்ல. ஏனைய இப்ப ஏனைய ஏனைய சிறைகள் இருக்கிற மாதிரி இப்ப காலி அங்கிட்டுங்கெல்லாம் உள்ளுக்கு உள்ளுக்கு இருக்கு, எல்லாம் வணக்க ஸ்தலமும் இருக்குது. அந்த மாதிரி ஏற்படுத்தி போடுறது முடியும். வெளியாக்கள் பூரக்கூடாது. உங்களுக்கு என்ன வேலை அங்க? அங்க உள்ளவன் நல்லவன் நிற்பான்னா கள்ளங்காவலி இருப்பான், அவனுக்கு உங்களுக்கு வேலை. அத்துடன் குறித்த பள்ளிவாசலில் பயன்படுத்தப்படும் மின்சாரம், குடிநீர் போன்றவைக்கான சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடாகவே கட்டணம் செலுத்தப்பட்டது. அதன் காரணமாக எந்த ஒரு காரணத்துக்காகவும் குறித்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க முடியாது. என்றால் கட்டணம் கேட்டா எவ்வளவு முஸ்லிம் பெரியாக கட்டுவாங்க, அந்த நிர்வாகம் எல்லாம் இருக்குது ஜெயிலுக்காரு. அது ஜெயில் ஜெயில் பள்ளிக்குள்ள நீங்க போய் மிக்ஸ் பண்ணக்கூடாது, உங்களுக்கு சம்பந்தம் வரக்கூடாது. எவ்வளவோ இடம் கிடக்கும், பணம் படத்தை பள்ளி சேருங்க, பண்டு சேருங்க, இலங்கை உலகம் முழுவதும் பண்டை சேருங்க. மகரைக்குள்ளான் ஜெயிலுக்குள்ளான் நீங்க போய் பள்ளி கட்டணுமா? கட்டின பள்ளிக்குள்ளான் நீங்க பூரணுமா? எந்த நியாயம் இல்ல. இதுல இன்னமும் ஒரு பின்னோக்கம் இருக்கணும் எவனுக்காவது. அந்த பள்ளிக்குள்ள இவங்க வெளிய வெளியாக்கள் போகவே கூடாது என்றுதான் என்னுடைய ஒரே கதை, ஒரே பேச்சு. ஆஹ் அதே வேளை சிறைச்சாலைக்கு சொந்தமான ஐந்து பேச்சஸ் காணி அங்குள்ளது. அந்த பள்ளியில் இருக்க போல தேவையானால் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாதவாறு அந்த காணியை வழங்க நடவடிக்கை எடுப்போம். இன்னும் என்னடா, இப்ப அதே வேளை சிறைச்சாலைக்கு சொந்தமான அஞ்சு பர்ச்சேஸ் காணி ஒன்று இருக்கான். தேவையானா நாங்க எங்களை பாதுகா அச்சுறுத்தல் இல்லாம வேலி ஒண்ணு கட்டி எடுத்து போங்கன்னு சொல்லக்குள்ள இன்னும் என்னடா நீங்க எதிர்பார்க்கறீங்க போட்டுக்கிட்டு ஏற்படாதவாறு அந்த காணியை வழங்க நடவடிக்கை எடுப்போம். ஆனால் மகர சிறைச்சாலை வளவினுள் காணப்படும் பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாதுன்னு தெரியுது. சரிதானே? உங்களுக்கு வேணுமென்னா அஞ்சு பர்ச்சேஸ் காணியை தாரம், யாராவது பள்ளிவாசல் கட்டிட்டு போங்க, எங்களுக்கு சிறைச்சாலைக்கு தொந்தரவு இல்லாம. சூப்பரடா. இதை விட ஒரு அரசாங்கம் என்னடா செய்யலாம்? இதுக்கு போயிட்டு கேள்வி கேட்டுட்டு நீங்க எடுங்களேன்டா, அதை இனாமா தருவாங்க. சிறைச்சாலைக்குரிய காணி அஞ்சு பர்ச்சேஸ் பள்ளியை அடிச்சு உடைக்கலாம், இல்லாட்டி இந்த பள்ளியை சிறைச்சாலைக்குள்ள அப்படியே அகட் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். எனினும் குறைந்த குறித்த ஐந்து பர்ச்சேஸ் காணி பள்ளி ஒன்றை நிர்மாணிக்க இடவசதி பற்றாக்குறையாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய எம் எஸ் மரைக்கார் மரைக்கார் எம்பி கூடுதலான இடப்பரப்பொன்றை வழங்குமாறும் அதற்கான கட்டணத்தை செலுத்தி பள்ளிவாசலை நிர்மாணித்துக் கொள்ள முஸ்லிம் தனவந்தர்கள் தயாராக இருப்பதாக வலியுறுத்தினார். எவ்வளவு இப்ப காணி பிரச்சனை இருக்கு போல, அன்னைக்கு மகர சிறைச்சாலைக்குள்ள நிறைய காணி இருக்கின்றால் அந்த பள்ளியை விட்டு போட்டு அஞ்சு பேஜ் காணி ஒரு பத்து பேஜ் காணியை கேட்டு கேட்டு பாருங்க. பள்ளிவாசலுக்கு தாங்க கேளுங்க, காசை கொடுங்க, நஷ்ட ஈடை கொடுங்க. அதை விட்டு போட்டு அதுல போய் சொருகி நிக்காங்களே, அஞ்சு பர்சஸ் காணாம போகல. அப்ப நான் நான் நினைக்கிறேன், அப்ப மகர பக்கம் நிறைய முஸ்லீம் மக்கள் செறிஞ்சு வாழலாங்க போல நினைக்கிறேன். எனக்கு தெரியாப்ப, நான் போயில்ல. அந்த இடவசதி போதாதால அஞ்சு பர்சஸ் காணி காணான்னு சொல்றாங்க. அஞ்சு பர்சஸ்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடியும் முப்பத்தஞ்சு அடியும் வரும். நம்ம கையோட கணக்கே பார்க்கலாம். ஓ, கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி வந்தா அஞ்சு பர்சஸ்க்குள்ள வரும் நினைக்கிறேன். அந்த இடம் எங்களுக்கு காணாம போகலாம். அந்த காணாம போறதுக்காகத்தான் இந்த கூத்து எடுக்கிறாங்க அந்த பள்ளியை. அந்த பள்ளியை கொடுக்க கூடாது, கடைசி வரைக்கும் கொடுக்க கூடாது. அது எந்த ஒரு வகையிலும் அது பொருந்தாது.
அது பொருந்தாது. அது கடைசி வரையும் அவங்களுக்கு அது வர வாய்ப்பும் இல்லை. அது கொடுக்கவும் கூட அரசாங்கம் அதுக்கு இடமளிக்கவும் கூடாது. கைதிகளுடன் பொதுமக்கள் போய் மிக்ஸ் பண்ணுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனினும் குறித்த வேண்டுகோள் தொடர்பில் தற்போதைக்கு தன்னால் பதிலளிக்க முடியாமல் இருப்பதாக அமைச்சர் ஹர்சன நாணயக்கர் தெரிவித்திருக்கிறார். இடம் ஒன்று கேட்கிறாங்கானே, அது அவர் உயர் இவர் முடிவிலேயே இடம் கொடுக்கறதெல்லாம் இவர் டில்வின் சில்வா முடிவு பண்ணணும். அதனால அங்க பேசி செருப்பு ஒன்று இருக்குன்னு பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க. நீங்க அந்த பள்ளியில ஓட்ட போகக்கூடா ஒரு சோனியும் அதுக்குள்ள. மகர சிறைச்சாலை அதிகபட்ச பாதுகாப்பு சிறைச்சாலை ஆகும். மேலும் இது இலங்கையின் மிகப்பெரிய சிறைச்சாலையில் ஒன்றாகும். வாவ்! மகர நகரில் அமைந்துள்ள இது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் காலனித்துவ அரசாங்கத்தால் கொம்பனி கொம்பனி தீவு சிறைச்சாலையில் நெரிசலை குறைக்க கட்டப்பட்டது. இது மகர குவாரியில் கற்களை நொறுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த கைதிகளை தங்க வைக்க பயன்படுத்தப்பட்டது. கொழும்பு துறைமுகம் மற்றும் அதுடன் தொடர்புடைய பிரேக் பார்டர்களை கட்ட இந்த கல் பயன்படுத்தப்பட்டது. இது நிறுவப்பட்டதிலிருந்து அதுடன் ஒரு போலீஸ் காவடியும் இணைக்கப்படுவது, போலீஸும் இருக்காம். கம்ப்ளீட்டட் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்து, கிளைண்ட்ஸ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஸ்ரீலங்கா. ஆஹ் நூற்றி ஐம்பது ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு ஜெயிலும் பள்ளிவாசலும் சிறைச்சாலை துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு சிறை உடைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஜூன் இருபத்தி எட்டு அன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் குவாரியில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது மற்றும் எழுபத்தி ஒன்பது கைதிகள் தப்பிச் சென்றனர். காவலில் இருந்த சிறை அதிகாரிகள் தாக்கப்பட்டனர் மற்றும் துணை சிறை காவலை சிறை சிறைச்சாலையாளரின் ரிவால்வரை கழக தலைவர் கைப்பற்றினார். அப்போது மேஜர் பிஷப் தலைமையிலான விளக்கார நடந்தது. மேஜர் பிஷப் தலைமையிலான மற்றும் சிறைச்சாலை ஆலையாளர் சிறைச்சாலையாளரின் உதவியுடன் ஒரு இராணுவ குழு சுற்றுப்புறத்திலிருந்து நாற்பது தப்பியோடுகளை கைது செய்ய முடிந்த நாற்பது பேரை. இலங்கை சிறைச்சாலைகளின் வரலாற்றில் இதுவே முதல் மற்றும் மிகப்பெரிய தப்பித்தல் ஆகும். அடேங்கப்பா. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிறைச்சாலை கலவரம் முக்கிய கட்டுரை ஆஹ் முக்கிய கட்டுரை மகர சிறைச்சாலை கலவரம் நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபது அன்று இந்த சிறைச்சாலையில் ஒரு கலவரம் வெடித்தது. இதன் விளைவாக எட்டு கைதிகள் கொல்லப்பட்டனர். இலங்கையின் பிற சிறைச்சாலைகள் கோவிட் நைன்டீன் நோயால் பாதிக்கப்பட்ட கைதிகளை மகரவிற்கு மாற்றுவதாக வதந்திகள் பரவுவதை தொடர்ந்து இந்த கலவரம் ஏற்பட்டது. அதாவது என்னென்றால் எங்கட கிட்ட இந்த கைதி இந்த இந்த என்னது கொரோனா கைதி எங்கிட்ட கொண்டு வராங்கன்னு உள்ளுக்குள்ள கைதி குழம்பி அதுலதான் ஒரு கலகம் ஏற்பட்டு எட்டு பேர் கொல்லப்பட்டாங்க. இந்த இந்த வரலாறு இப்ப நானே படிக்கிறேன், எனக்கும் தெரியாப்பா. குறிப்பிடத்தக்க கைதிகள் உடுவான் கண்டே சுரா சரடியல் கொள்ளை வெள்ளைக்கானா இருந்த சுதந்திர போராட்ட வீரர் இலங்கையின் ரவின் ஹுட் மரன் கடவுள எகடையா நவரியன் அல்லது பிரான்சிஸ் பெர்னாண்டோ குடக்ஸ் பேதாச கிரகல சிரசேனா அல்லது ஷீனா வடகுரை வடரேகா ஜெயசுந்தரா கம்பகா முனிதாச வெளிப்புற இணைப்புகளாக இவர்கள் பெயர் சொல்லப்படுகின்றது. ஆக மகர சிறைச்சாலை என்பது மிகப்பெரிய ஒரு சிறைச்சாலை, இலங்கையின் ஒரு மிக பழமை வாய்ந்த சொல்லலாம். நூத்தி எத்தனது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு சிறைச்சாலை. அந்த பள்ளிவாசலுக்கெல்லாம் இந்த சோனா கூட்டம் போறதும் தொழுறதும் பாரதும் இப்ப சுபுக்கெல்லாம் போவாங்க. அந்த மாதிரி டைம்ல அதுக்கு துவக்கூட கா காட் நிக்கணுமே. ஆகையால் ஒரு தொந்தரவுக்குரிய இடம். இலங்கையில எவ்வளவு பெரிய பணக்காரங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு அவ்வளவு ஏன் நீங்க ஜெயிலுக்கிட்ட போய் வளவு கிட்ட அந்த அடுத்த அந்த இடத்துல அந்த ஏரியாவில பள்ளி அமையணும் என்றால் அந்த அந்த ஏரியாவில ஒரு காணி ஒன்றை பாருங்க, எவ்வளவு பெரிய பணக்காரங்க இருக்கிறாங்க. ரெட் நபர் வேறு பல பணக்காரங்க பள்ளிவாசலுக்குன்னு எவ்வளவு அள்ளி கொடுப்பாங்களே, போய் புடிங்க கட்டுங்க. அதை விட்டு போட்டு கவர்மெண்ட் போய் சுரத்தல் பண்ணி கொண்டு இருக்காங்க. அரசாங்கத்தை போய் நெருக்கடி கொடுக்காங்க. இருபது லட்சம் மக்களுக்காக போயிட்டு மக்களை கேவலப்பட வைக்காங்க. அரசியல் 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 ஆதாயத்துக்காக மகாராஜா மகாராஜா ஜெயில மூடிப்பட்டான்னு கத்துவாங்க. இப்ப பாருங்க, இப்ப தேர்தல் காலமா இருந்தா எடுப்பாங்க பாருங்க, எப்படி பள்ளிவாசலை மூடிதான். என்ன பள்ளிவாசல் அது? கள்ளன் காவாலி ஒன்று சேர்ற பள்ளிவாசல், குடுக்காரன் கள்ளன் கொலகாரன் அத்தனை கிருமிகள் ஒன்று சேர்ற பள்ளிவாசல். அது ஜெயிலுக்குள்ள இருக்கட்டும், கடவத்தை மகரைக்குள்ள இருக்கட்டும், வெளியே நீங்க கட்டிக்கொள்ளுங்க. எனவே அரசாங்க தீர்மானத்தை மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளணும். அது நல்ல தீர்மானம். அது கைதிகளுடன் சாதாரண மக்கள் போய் அணைந்து கொள்ள நினைச்சா அந்த ஷர்ட்டெல்லாம் அந்த பள்ளிக்கு போற அந்த உடுப்பெல்லாம் மாத்திக்கிட்டு மாறி வரலாம் இல்லையா? எவ்வளவு இருக்கு தானே இதுல, எவ்வளவு விடயம் இருக்கு அதுல. எனவே ஜெயிலுக்குள்ள இருக்கிற பள்ளிவாசலுக்குள்ள இந்த வெளிநபருக்கு போய் நுழைந்தி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கூத்தடிக்காம நீங்க தனியா எங்கதை பாருங்க. தேவை அனாவசியமாக அரசாங்கத்தை நெருக்கடி கொடுக்க கூடாது என்பது எனது வாத நேர்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.